2 நாட்களுக்கு முன்னாடி இணையதளத்தில் ஒரு செய்தி வெளியானது. உத்தரப்பிரதேசத்தில் உள்ள ஜோன்பூர் என்ற ஊரில் Atala மசூதி என்ற ஒரு இஸ்லாமிய மத வழிபாட்டு தலம் இருக்கு. இந்திய தொல்லியல் துறையால் வரலாற்று சின்னமாக பாதுகாக்கப்படும் இந்த மசூதி 14ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. இந்த மசூதி அமைந்திருக்கும் இடத்துல ஒரு காலத்தில் ஒரு Hindu கோவில் இருந்ததுன்னு சொல்லி விஜய் பிரதாப் சிங் என்ற வழக்கறிஞர் அந்த மசூதியின் நிர்வாக குழுவுக்கு எதிராக உத்தரப்பிரதேச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்காரு. தன்னுடைய மனுவுக்கு ஆதாரமாக இந்திய தொல்லியல் துறை ஆய்வு செஞ்ச சில குறிப்புகளையும் வரலாற்று நூல்களையும் சமர்ப்பிச்சிருக்காரு. ஜோன்பூர் கூடுதல் செஷன்ஸ் சிவில் நீதிமன்றமும் இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்க சம்மதிச்சிருக்கு. 1377ஆம் ஆண்டு ஃபெரோஸ் ஷா என்ற இஸ்லாமிய மன்னர் அங்கிருந்த கோவிலை இடிச்சிட்டு அந்த இடத்துல ஒரு மசூதி கட்ட உத்தரவிட்டாரு. அவருக்கு பிறகு ஆட்சி பொறுப்பேற்ற இப்ராஹிம் ஷா இந்த மசூதியின் கட்டுமான பணியை 1408ஆம் ஆண்டு முடிச்சார்னு கூறப்படுது. இந்த மசூதியின் தூண்கள்லையும் சுவர்கள்லையும் Hindu மத சின்னங்களும் ஓவியங்களும் இடம்பெற்றிருப்பதை தன்னுடைய வழக்குக்கு ஆதாரமாக காட்டியிருக்காரு விஜய் பிரதாப் சிங். 2018ஆம் ஆண்டு பாபர் மசூதி இடிப்பு வழக்கில் ராமர் கோவில் கட்டுவதுக்கு ஆதரவாக தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் இதே போல பல வழக்குகள் பல மாநிலங்களில் உள்ள நீதிமன்றங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. வாரணாசியில் இருக்கும் காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கிற கியான்வாபி மசூதி, மதுராவில் கிருஷ்ண ஜென்ம பூமி கோவிலை ஒட்டியுள்ள ஷாஹி ஈத்கா மசூதி ஆகியவை இதற்கு ஒரு உதாரணமாக சொல்லலாம். இங்கே நமக்கு ஒரு கேள்வி வருது, எதுக்காக இஸ்லாமிய வழிபாட்டு தலங்கள் தொடர்பாக மட்டும் இப்படிப்பட்ட சர்ச்சைகள் வருது? உண்மையிலேயே இஸ்லாமிய அரசர்கள் Hindu மத கோவில்களை இடித்து மசூதிகளை கட்டினாங்களான்னு கேட்டால் ஒரு சில சம்பவங்கள் வரலாற்றில் நடந்திருக்கு என்பதுதான் உண்மை. ஆனால் இது அனைத்து இஸ்லாமிய அரசர்களுக்கும் பொருந்துமா? மற்ற மத கோவில்களை இடித்து மசூதிகளை கட்டுவதை மட்டுமே தங்களுடைய கொள்கையாக வச்சிருந்தாங்களா? எந்த ஒரு இஸ்லாமிய அரசரும் இதற்கு எதிர்ப்பதமாக நடந்துக்கலையா? நம்முடைய இந்திய தேசத்துல பல காலகட்டங்களில் பல சாம்ராஜ்யங்கள் தோன்றி மறைஞ்சிருந்தாலும் ஒரு சில சாம்ராஜ்யங்கள் மட்டுமே வரலாற்றுல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. குறிப்பா இஸ்லாமிய மதத்தை பின்பற்றிய சாம்ராஜ்யங்களின் எழுச்சி இந்திய கலாச்சாரத்திலும் மக்கள் வாழ்வியலிலும் சமூகத்திலும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. அதிலும் குறிப்பா முகலாய சாம்ராஜ்யத்தின் பங்கு முக்கியமானது. இஸ்லாமிய மதம் இந்தியாவில் வேரூன்றி பரவ இந்த முகலாய ஆட்சி தான் முக்கியமான காரணம் என்ற கருத்து மக்கள் மத்தியில பரவலாக சொல்லப்பட்டாலும் கூட அதை தவிர்த்து பார்த்தா இன்னும் பல மாற்றங்களை நம்முடைய இந்திய வரலாற்றில் ஏற்படுத்தி இருக்கு இந்த முகலாய அரசு. கிபி 16ஆம் நூற்றாண்டுல பாபர் என்ற அரசரால உருவாக்கப்பட்ட இந்த முகலாய வம்சத்துல அவருக்கு அடுத்து பல அரசர்கள் தோன்றியிருந்தாலும் கூட அதுல மிகவும் தனித்துவம் வாய்ந்தவர் Akbar. இவருடைய ஆட்சி காலம்தான் முகலாய பேரரசின் பொற்காலம் என்று வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுறாங்க. தன்னுடைய ஆட்சி காலத்துல குஜராத் மற்றும் வங்காளத்தை கைப்பற்றி முகலாய பேரரசின் எல்லையை விரிவுபடுத்தினாரு Akbar. இருந்தாலும் அவர் நடத்தின போர்களை விட அவர் செஞ்ச சீர்திருத்தங்களும் அது தொடர்பான கொள்கைகளும் மற்ற மதத்தை சேர்ந்தவங்களை அவர் நடத்திய விதமும் தான் அவரை ஒரு சிறந்த முகலாய அரசராக வரலாற்றுல பதிவு செய்யுது. அதுலயும் குறிப்பா மத நல்லிணக்கத்தை வலியுறுத்திய Akbar தன்னுடைய பல முற்போக்கான செயல்பாடுகள் மூலமா அதை சாதிச்சும் காட்டினாரு. அந்த வகையில மத நல்லிணக்கத்துக்காக அவர் செஞ்ச காரியங்களை பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
தன்னுடைய தந்தை ஹுமாயூன் மரணத்துக்கு அப்புறம் தன்னுடைய 14வது வயசுல ஆட்சி பொறுப்பை ஏத்துக்கிட்டாரு Akbar. மிகப்பெரிய முகலாய சாம்ராஜ்யத்தை நிர்வாகம் செய்யணும்னா அதுக்கு அனைத்து தரப்பினருடைய ஆதரவும் வேணும்னு நினைச்சாரு. அதுலயும் முக்கியமா இந்தியாவில் இருக்கும் இஸ்லாமியர்கள் அல்லாத வேற்று மதத்தை சேர்ந்த மக்களுடைய ஆதரவு முக்கியம்னு நினைச்சாரு. அதுக்கு ஆட்சி நிர்வாகமும் மத நம்பிக்கையும் தனித்தனியா இருக்கணும்னு நம்பினாரு Akbar. இதனால தன்னுடைய நிர்வாகத்திலையும் கொள்கைகளிலும் மத நம்பிக்கைக்கு அப்பாற்பட்ட பல்வேறு மாற்றங்களை கொண்டு வந்தாரு. ஆட்சி நிர்வாகத்துல அனைவருக்கும் சம உரிமை கொடுக்கணும்னு நினைச்சாரு Akbar. அது வரைக்கும் அரசு அதிகாரிகளாகவும் அமைச்சர்களாகவும் படைத்தளபதிகளாகவும் இன்னும் பல உயர் பதவிகள்லையும் பெரும்பாலும் இஸ்லாமியர்கள் மட்டும்தான் நியமிக்கப்பட்டிருந்தாங்க. முதல்ல இதை மாற்ற முடிவு செஞ்சாரு. இதன் மூலமா பல முக்கிய அரசு பதவிகளில் இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் சேர வழி செஞ்சாரு. 9 உறுப்பினர்களை கொண்ட நவரத்ன சபை என்ற ஒரு அமைச்சரவையை உருவாக்கினாரு. அந்த நவரத்ன அமைச்சரவையில பல Hindu உறுப்பினர்களுக்கு முக்கிய பதவிகளை தந்தாரு. அதில் ஒருவர் தான் தான்சென். இவருடைய உண்மையான பெயர் ராமதானு பாண்டே. இவர் ஒரு சிறந்த இசைக்கலைஞர். ஹிந்துஸ்தானி இசையில மிக சிறந்த வித்வானா இருந்தாரு. இவருடைய இசைத்திறமைக்கு மதிப்பு கொடுத்தாரு Akbar. தன்னுடைய அமைச்சரவையில ஆஸ்தான இசைக்கலைஞர் பதவி கொடுத்தாரு. சிறந்த கல்வியாளர்களுக்கும் மேதைகளுக்கும் வழங்கப்படும் ஒரு கௌரவ பட்டமான மியான் என்னும் பட்டத்தை தான்சேனுக்கு கொடுத்தார் Akbar. ஆனா ஒரு இஸ்லாமிய பெண்ணை திருமணம் செய்ய விரும்பியதால பிற்காலத்துல இஸ்லாமிய மதத்துக்கு மாறினாரு தான்சேன். Akbar உடைய நவரத்ன அமைச்சரவையில இருந்த ஒரு முக்கியமான அமைச்சருடைய பெயர் தான் பீர்பால். இவருடைய உண்மையான பெயர் மகேஷ் தாஸ். இவருக்கு மன்னர் Akbar தான் ராஜா பீர்பால்னு பட்டப்பேர் வச்சாரு. மதியூகமும் நகைச்சுவை உணர்வும் கொண்ட அமைச்சராக இருந்தாரு பீர்பால். இவரை பத்தி நாம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். Akbar பீர்பால் கதைகள் என்ற பெயர்ல நிறைய கதைகளை நாம சிறு வயதுல படிச்சிருப்போம். இவர் Akbar உடைய அமைச்சராக மட்டும் இல்லாம அவருடைய நெருக்கமான நண்பராகவும் இருந்தாரு. தன்னுடைய நண்பர் பீர்பாலோடு அதிகமான நேரத்தை செலவிடுவதை வழக்கமாக வச்சிருந்தாரு மன்னர் Akbar. அந்த அளவுக்கு தன்னுடைய நண்பர் மேல அன்பு வச்சிருந்தாரு Akbar. எதிரிகளால பீர்பால் கொல்லப்பட்ட செய்தியை கேள்விப்பட்ட Akbar மனமுடைஞ்சு போனாரு. தொடர்ந்து பல நாட்கள் தன்னுடைய நண்பரின் மரணத்தை நினைச்சு வருந்தினார்னு வரலாற்று குறிப்புகள் சொல்லுது. அடுத்ததா Akbar உடைய நவரத்ன அமைச்சரவையில முக்கிய பதவியில இருந்தவர் தான் ராஜா மான்சிங். ராஜபுத்திர வம்சத்துல பிறந்த இவர் ராஜஸ்தான்ல உள்ள ஜெய்ப்பூரை ஆட்சி செஞ்ச அம்பர் சாம்ராஜ்யத்தின் ஒரு குறுநில மன்னர். ஒட்டுமொத்த முகலாய படைக்கும் இவர் படைத்தளபதியா இருந்தாரு. அரசர் Akbar இன் சார்பா 46 முக்கிய போர்களை நடத்திய மான்சிங் பல வெற்றிகளை பெற்றுத்தந்து முகலாய சாம்ராஜ்யத்தின் வளர்ச்சிக்கு உதவியா இருந்தாரு. இதன் காரணமா Akbar தன்னுடைய மகளை ராஜா மான்சிங்குக்கு திருமணம் செஞ்சு வச்சாரு. அடுத்து Akbar உடைய நவரத்ன அமைச்சரவையில முக்கிய உறுப்பினராக இருந்தவர் தான் தோடர்மல். இவர் முகலாய சாம்ராஜ்யத்தின் நிதி அமைச்சராக இருந்தார். முதல் முகலாய அரசர் பாபருக்கு பிறகு அரசரா பதவியேற்ற அவருடைய மகன் ஹுமாயூனுடைய அலட்சியத்தால டெல்லியின் ஆட்சி பொறுப்பை சூரி வம்சத்தின் ஷேர்ஷா சூரியிடம் இழந்தாங்க முகலாயர்கள். அப்போ அந்த சூரி வம்சத்தின் ஆட்சி காலத்துல முக்கிய பொறுப்புல இருந்தாரு தோடர்மல். ஷேர்ஷா சூரியின் மறைவுக்கு பிறகு மறுபடியும் ஆட்சியை கைப்பற்றினாங்க முகலாயர்கள். தொடர்ந்து முகலாய சாம்ராஜ்யத்தின் ஆட்சியிலும் முக்கிய பதவியில இருந்தாரு தோடர்மல். ஹுமாயூனுக்கு பிறகு அரசரா பதவியேற்ற Akbar தோடர்மல்ல தன்னுடைய நிதியமைச்சரா ஆக்கினாரு. தன்னுடைய நவரத்ன அமைச்சரவையில முக்கிய உறுப்பினர் அந்தஸ்தையும் கொடுத்தாரு. Akbar தன்னுடைய ஆட்சி நிர்வாகத்தை 4 அமைச்சர்களை வச்சு நடத்தினாரு.
முதலமைச்சர், நிதியமைச்சர், இராணுவ மற்றும் வருவாய் அமைச்சர் மற்றும் முதன்மை நீதிபதி. இந்த 4 பதவிகளுக்கும் தகுதியான அமைச்சர்களை நியமிக்கும் அதிகாரத்தை Akbar மட்டுமே வச்சிருந்தாரு. இதன் மூலம் இஸ்லாமியர்கள் மட்டுமே அமைச்சர்களாகவும் அதிகாரிகளாகவும் தளபதிகளாகவும் நியமிக்கப்படுவதை தடுத்தாரு. இதுபோல ஆட்சி அதிகாரத்திலும் நிர்வாகத்திலும் மற்றும் இராணுவத்திலும் பல இஸ்லாமியர் அல்லாதவர்களுக்கு பல முக்கிய பதவிகளையும் பொறுப்புகளையும் கொடுத்தாரு Akbar. இந்த அனைத்து மத நிர்வாக சீர்திருத்தம் காரணமாக திறமை வாய்ந்த பலர் முகலாய சாம்ராஜ்யத்தின் வளர்ச்சிக்கு உதவுனாங்க. இதன் மூலம் அடுத்து வந்த 160 ஆண்டுகளுக்கு முகலாய சாம்ராஜ்யம் ஒரு வலிமையான சாம்ராஜ்யமாக இருந்தது. இந்தியாவில் இஸ்லாமிய மதத்தை பின்பற்றிய அரசர்கள் ஆட்சி செய்த காலத்தில் பல மக்கள் இஸ்லாமிய மதத்துக்கு மாறினாங்க. ஒரு சில காலகட்டங்களில் வலுக்கட்டாயமாக இஸ்லாமிய மதத்துக்கு மாற்றப்பட்டாங்க. முகலாய சாம்ராஜ்யத்துக்கு முன்பு இருந்த இஸ்லாமிய அரசர்களின் காலத்தில் இது அதிகமாகவே நடந்தது. அதே நேரத்தில் பெரும்பாலான மக்கள் மதம் மாறாமல் இருந்தாங்க. இந்த மக்கள் திம்மிக்கல்னு அழைக்கப்பட்டாங்க. இப்படி திம்மிக்கலா வாழ்ந்த மக்கள் பல கஷ்டங்களுக்கு ஆளாக்கப்பட்டாங்க. கடுமையான சட்டத்திட்டங்களுக்கும் அடக்குமுறைகளுக்கும் ஆளாக்கப்பட்டாங்க. அவங்களுடைய அடிப்படை உரிமைகள் கூட பறிக்கப்பட்டது. அவங்க மேல கடுமையான வரி சுமைகள் சுமத்தப்பட்டது. அதுல மிக முக்கியமானது ஜிசியா வரி. இந்த ஜிசியா வரி இஸ்லாமியர்கள் அல்லாத வேற்று மதத்தை சேர்ந்த மக்கள் அனைவரும் கட்ட வேண்டிய வரி. இஸ்லாமிய மத சட்டப்படி இஸ்லாமிய அரசின் கீழே வாழும் வேறு மதத்தை சேர்ந்த மக்கள் தங்களுடைய அடிப்படை உரிமைகளான இறை வழிபாடு போன்ற விஷயங்களை செய்யணும்னா இந்த வரியை கண்டிப்பா கட்டணும். அதே நேரத்தில் இஸ்லாமிய மக்களுக்கு கொடுக்கப்படும் உரிமைகளையும் சலுகைகளையும் இஸ்லாமியர்கள் அல்லாத மக்களும் அனுபவிக்க வேண்டும்னா கூட இந்த ஜிசியா வரியை அவங்க கண்டிப்பாக கட்டியே தீரணும். அதே நேரத்தில் இந்த வரியை கட்டும் மக்களுக்கு ஒரு சில கூடுதல் சலுகைகளும் வழங்கப்பட்டது. உதாரணமாக இந்த வரியை கட்டும் மக்கள் நாட்டை பாதுகாக்க இராணுவத்தில் சேர வேண்டிய அவசியம் இல்லை. ஒருவேளை அவங்க இராணுவத்தில் சேர்ந்து பணியாற்றினா இந்த வரியை கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரத்தில் பெண்களும் குழந்தைகளும் ஏழை மக்களும் இந்த வரியை கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் இந்த வரியை கட்டாத மக்கள் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும்னு நிர்பந்தம் செய்யப்பட்டாங்க. அப்படி நாட்டை விட்டு வெளியேறாத மக்கள் தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்டாங்க. சில சமயங்களில் இவங்களுக்கு மரண தண்டனைகள் கூட வழங்கப்பட்டது. Akbar முகலாய சாம்ராஜ்யத்தின் அரசராக பதவியேற்றதுக்கு அப்புறம் இந்த ஜிசியா வரி வசூலிப்பு முறையை 1568ஆம் ஆண்டு முடிவுக்கு கொண்டு வந்தார். இதன் மூலம் இஸ்லாமியர் அல்லாத மக்கள் வரி கட்ட வேண்டிய நிர்பந்தத்திலிருந்து விடுவிக்கப்பட்டாங்க. இதன் மூலம் மற்ற மதத்தை சேர்ந்த மக்களையும் இஸ்லாமிய குடிமக்களையும் ஒரே விதத்தில் நடத்தினாரு Akbar. எந்தவித நிர்பந்தமும் இல்லாமல் அவங்க தங்களுடைய மதத்தை பின்பற்றுவதற்கும் தாங்கள் விரும்பிய கடவுளை வழிபடுவதற்கும் தங்களுடைய மத பண்டிகைகளை கொண்டாடுவதற்கும் அனுமதி வழங்கினாரு. அதற்கு தடையாக இருந்த பல சட்டங்களையும் விதிமுறைகளையும் ஒழிச்சு கட்டினாரு. இதன் மூலம் அனைத்து மக்களுக்குமான அரசராக இருந்தாரு Akbar. Akbar தன்னுடைய ஆட்சி காலத்தில் வேற்று மதத்தை சேர்ந்த மக்களுக்கு பல சலுகைகளை கொடுத்தாரு. அதற்கு ஆதரவாக பல சட்டங்களையும் நடைமுறைகளையும் உருவாக்கினாரு. இஸ்லாமிய மக்களுக்கும் வேற்று மத மக்களுக்கும் இடையில ஒற்றுமையையும் கூட்டுறவையும் உருவாக்கணும்னு நினைச்சாரு. அதற்கு அவர் கையில் எடுத்த உபாயம்தான் கலப்பு திருமணங்கள். அதுக்கு அவரே முன்மாதிரியாகவும் இருந்தார். இந்த வகையில இதுவரைக்கும் எந்த ஒரு இஸ்லாமிய அரசரும் செய்யாத செயலை செஞ்சாரு. அந்த காலத்துல வாழ்ந்த மற்ற அரசர்களை போல Akbar உக்கும் பல மனைவிகள் இருந்தாங்க. அந்த மனைவிகள்ல மிக முதன்மையானவர் தான் ஜோதாபாய் என்று அழைக்கப்படும் ஹீரா குன்வாரி.
இவங்க ஒரு Hindu மதத்தை பின்பற்றும் ராஜபுத்திர அரசனின் மகள். ராஜஸ்தான்ல உள்ள ஜெய்ப்பூரை தலைநகராக கொண்ட அம்பர் ராஜ்யத்தின் அரசனான ராஜா பார்மல் என்பவரின் மகள் தான் ஹீரா குன்வாரி. ராஜபுத்திர அரசர்களோட நல்லுறவை ஏற்படுத்திக்க விரும்பின Akbar ஹீரா குன்வாரியை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. மன்னர் Akbar ஐ திருமணம் செய்த பிறகும் கூட தொடர்ந்து Hindu மதத்தை பின்பற்றினாங்க ஜோதாபாய். அரண்மனையிலேயே Hindu பண்டிகைகளை கொண்டாடினாங்க. அதற்கு எந்த மறுப்பும் தெரிவிக்காத Akbar சில சமயங்கள்ல அந்த பண்டிகைகள்லையும் அது தொடர்பான வழிபாடுகள்லையும் கலந்துக்கிட்டாரு. அவர் தன்னுடைய மனைவியை இஸ்லாமிய மதத்துக்கு மாற சொல்லி கடைசி வரைக்கும் வற்புறுத்தவே இல்லை. இந்த வகையில தன் மனைவியுடைய தனிப்பட்ட மத நம்பிக்கைக்கும் மதிப்பு கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாம ஜோதாபாயை முகலாய சாம்ராஜ்யத்தின் பட்டத்து அரசியாவும் அறிவிச்சாரு. இந்த தம்பதிகள் இருவருக்கும் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. இந்த குழந்தைக்கு சலீம்னு பெயர் வச்சாரு. தனக்கும் ஜோதாபாய்க்கும் பிறந்த சலீமை பட்டத்து இளவரசனாகவும் அறிவிச்சாரு. இந்த சலீம் தான் பிற்காலத்துல ஜஹாங்கீர் என்ற பட்டப்பெயரோடு Akbar உக்கு அடுத்த முகலாய அரசராக இருந்தாரு. மன்னர் ஜஹாங்கீருடைய ஆட்சி காலத்திலும் ராஜமாதாவா இருந்தாங்க ஜோதாபாய். இந்த வகையில நீண்ட காலம் முகலாய சாம்ராஜ்யத்தின் அரசியா இருந்த Hindu பெண் என்ற பெருமையை பெற்றாங்க ஜோதாபாய். அதாவது 43 ஆண்டுகள் முகலாய சாம்ராஜ்யத்தின் ராணியா இருந்தாங்க ஜோதாபாய் என்று அழைக்கப்பட்ட ஹீரா குன்வாரி. தன்னுடைய வாழ்நாளில் ஜோதாபாயை போலவே இன்னும் 2 Hindu பெண்களை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு Akbar. தன்னை போலவே தன்னுடைய மகன் சலீமுக்கும் ஒரு ராஜபுத்திர இளவரசியை திருமணம் செஞ்சு வச்சாரு Akbar. தன்னுடைய மைத்துனரும் ஜோதாபாயின் உடன் பிறந்த சகோதரரும் அம்பர் ராஜ்யத்தின் அடுத்த அரசனுமான ராஜா பகவத் தாஸ் என்பவரின் மகள் இளவரசி மான்பாவதி பாயை தன்னுடைய மகன் சலீமுக்கு முதல் மனைவியா திருமணம் செஞ்சு வச்சாரு. இந்த வகையில இளவரசர் சலீம் தன்னுடைய தாய்மாமன் மகளை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இளவரசர் சலீம் ஜஹாங்கீர் என்ற பட்டப்பெயரோடு முகலாய சாம்ராஜ்யத்தின் அரசரா பதவியேற்ற போது பட்டத்து அரசியா ஆக்கப்பட்டாங்க மான்பாவதி பாய். பிற்காலத்துல மன்னர் ஜஹாங்கீர் மேலும் சில ராஜபுத்திர இளவரசிகளை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அதுல ஒருவர் தான் குன்வாரி மானாவதி தேஜி. இந்த தம்பதிகள் இருவருக்கும் ஒரு மகன் பிறந்தான். பிற்காலத்துல ஜஹாங்கீருக்கு பிறகு முகலாய சாம்ராஜ்யத்தின் அரசரா ஆன ஷாஜகான் தான் இந்த மகன். Hindu அரசர்களுடைய மகள்களை முகலாய அரசர்கள் திருமணம் செஞ்சுக்கிறத ஒரு வழக்கமா ஆக்கின Akbar தன்னுடைய மகளையும் ஒரு Hindu அரசருக்கு திருமணம் செஞ்சு வச்சாரு. தன்னுடைய மைத்துனர் ராஜா பகவத் தாஸின் மகன் ராஜா மான்சிங்குக்கு தன்னுடைய மகளை திருமணம் செஞ்சு வச்சாரு. அதோட தன்னுடைய உறவுக்கார பெண் ஒருத்தரையும் மான்சிங்குக்கு திருமணம் செஞ்சு வச்சாரு. இந்த மான்சிங் தான் Akbar உடைய நவரத்ன அமைச்சரவையில உறுப்பினராகவும் முகலாய சாம்ராஜ்யத்தின் முதன்மை தளபதியாகவும் இருந்தார்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இப்படி தானும் கலப்பு திருமணம் செஞ்சுக்கிட்டு தன்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் பலருக்கும் கலப்பு திருமணம் செஞ்சு வச்சாரு Akbar. இதே கொள்கையை தன்னுடைய அமைச்சர்களும் தளபதிகளும் முக்கிய பொறுப்புல உள்ள அரசு அதிகாரிகளும் நாட்டு மக்களும் பின்பற்றணும்னு வலியுறுத்தினாரு. இதனால முகலாயர்கள் காலத்துல, குறிப்பா Akbar உக்கு பிறகு வந்த முகலாய அரசர்கள் காலத்துல கலப்பு திருமணம் என்பது ஒரு சகஜமான நடைமுறையா இருந்தது. ஒரு கட்டத்துல முகலாய சாம்ராஜ்யத்தின் ஆட்சியின் கீழே இருந்த காஷ்மீர் பகுதியில இது மாதிரியான கலப்பு திருமணங்கள் அதிக அளவுல நடந்ததுன்னு வரலாற்று குறிப்புகள் சொல்லுது. பொதுவா இது மாதிரியான Hindu முஸ்லீம் கலப்பு திருமணங்கள் அரசியல் காரணங்களுக்காக நடந்தாலும் இந்த திருமணங்கள் மூலமா மத நல்லிணக்கம் உருவானது. அதற்கு முக்கிய காரணமா இருந்தது மாமன்னர் Akbar உடைய முற்போக்கு சிந்தனை என்பதுதான் உண்மை.
Akbar முகலாய சாம்ராஜ்யத்தின் அரசராக பதவியேற்ற போது தீவிரமான இஸ்லாமிய மத நம்பிக்கை உடையவராக தான் இருந்தார். நேரம் தவறாமல் பிரார்த்தனை செய்வதை வழக்கமாக வச்சிருந்தார். தன்னுடைய முன்னோர்களைப் போலவே இஸ்லாமிய மத குருக்களுக்கு பல சலுகைகளையும் வசதிகளையும் செஞ்சு கொடுத்தாரு. டிஸ்லெக்சியா என்ற குறைபாட்டால் பாதிக்கப்பட்ட அக்பரால் எழுதவோ படிக்கவோ முடியாது. இதனால் துரதிருஷ்டவசமாக படிப்பறிவு இல்லாதவராக தான் இருந்தார். அதனால் எப்பவுமே கல்வி கற்றவர்களையும் மேதைகளையும் தன்னை சுற்றி வச்சுக்கிட்டாரு. தன்னுடைய ஆட்சி நிர்வாகத்தில் அனைத்து மத நம்பிக்கை உடையவர்களையும் ஈடுபடுத்தியதால மற்ற மதங்களை சேர்ந்தவர்களோட பழகுவதற்கும் அவர்களுடைய கருத்துக்களை கேட்பதற்குமான வாய்ப்பு அவருக்கு கிடைச்சது. அவர்கள் மூலமாக மற்ற மதங்களை பற்றிய நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டாரு. இதனால மதங்கள் பற்றிய தன்னுடைய கொள்கையை மாற்றிக்கிட்டாரு. அனைத்து மதங்களும் அடிப்படையில் கடவுளை சென்று அடைய வேண்டும் என்ற நோக்கத்தை தான் போதிக்குது என்பதை உணர்ந்தார். மார்க்கம்தான் வேறு வேறு என்றாலும் கடைசியில சென்று சேரும் இலக்கு ஒன்றுதான் என்பதையும் உணர்ந்தாரு. ஆனா ஒரு மதத்தை சேர்ந்தவங்க தங்களுடைய மத நம்பிக்கை மட்டும்தான் உண்மையானது என்றும் மற்ற மதத்தின் நம்பிக்கைகள் போலியானது என்றும் நினைப்பதால தான் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு மனிதர்களுக்கு இடையில வெறுப்பு ஏற்படுதுன்னு நம்பினாரு Akbar. இதை எப்படியாவது சரி செய்யணும்னு நினைச்சாரு. வேறு வேறு மதத்தை சேர்ந்த மாற்று கருத்து உடையவர்கள் அனைவரும் ஒரே இடத்துல கூடி ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை பரிமாறிக்க ஒரு இடத்தை உருவாக்கணும்னு நினைச்சாரு. கடவுள் நம்பிக்கையும் மத நம்பிக்கையும் உடையவர்கள் மட்டும் இல்லாமல் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் கூட அந்த இடத்துக்கு வந்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கணும்னு நினைச்சாரு. 1575ஆம் ஆண்டு இதற்காக ஒரு பிரார்த்தனை கூடத்தை கட்டினாரு. இந்த பிரார்த்தனை கூடத்துக்கு இபாதத் கானான்னு பேர் வச்சாரு. இபாதத் கானா என்றால் கடவுளின் வீடு அல்லது வழிபாடு செய்யும் வீடு என்று அர்த்தம். அனைத்து மதங்களையும் சேர்ந்த முக்கியஸ்தர்களையும் படித்த மேதைகளையும் கடவுள் நம்பிக்கை உடையவர்களையும் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களையும் மற்றும் வெவ்வேறு துறைகளில் சிறந்து விளங்கின கவிஞர்கள், ஓவியர்கள், எழுத்தாளர்கள் மற்றும் இசைக்கலைஞர்கள் என்று அனைவரையும் இந்த கூடத்துக்கு அழைச்சு கடவுள் தொடர்பாகவும் மத நம்பிக்கை தொடர்பாகவும் பல்வேறு கருத்தரங்குகளை நடத்தினார். அந்த விவாதங்களில் அவரும் பங்கேற்றுக்கிட்டாரு. இதன் மூலமா பலதரப்பட்டவர்களின் கருத்துக்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு. இந்த விவாதங்கள்ல Hindu மதம், கிறிஸ்தவ மதம், இஸ்லாமிய மதம், சமண மதம், ஜொராஸ்ட்ரிய மதம், புத்த மதம், ஜைன மதம் மற்றும் சீக்கிய மதம் போன்ற பல்வேறு மதங்களை சேர்ந்த ஞானிகளும் மேதைகளும் கலந்துக்கிட்டாங்க. இவ்வளவு ஏன் கடவுள் நம்பிக்கையும் மத நம்பிக்கையும் இல்லாத பகுத்தறிவாளர்கள் கூட இந்த விவாதங்களில் பங்கெடுத்துக்கிட்டு தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டாங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமை மாலையிலும் தவறாம இது போன்ற விவாதங்கள் நடந்தன. அதுல அக்பரும் தவறாம பங்கெடுத்துக்கிட்டாரு. இதன் மூலமா அக்பருக்கு அனைத்து மதங்களை பற்றியும் கடவுள் பற்றியும் ஒரு தெளிவான புரிதல் ஏற்பட்டது. அனைத்து மதங்களிலும் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களும் உள்ளது, அதே நேரத்தில் பிற்போக்குவாதமும் அடிப்படைவாதமும் மூடநம்பிக்கையும் புரையோடி போயிருக்குன்னு உணர்ந்துகிட்டாரு Akbar. எந்த ஒரு மதமும் தங்களுடைய கருத்து மட்டும்தான் உண்மையானது என்று வலியுறுத்துவதை முற்றிலுமா மறுத்தாரு Akbar. எந்த ஒரு மத விவகாரமா இருந்தாலும் சரி, அதன் மேல இறுதி முடிவு எடுக்கும் உரிமை தனக்கு மட்டும்தான் இருக்குன்னு அறிவிச்சாரு. இதன் மூலமா தேவையில்லாத மத வெறுப்பையும் மதத்தின் பேரால குடிமக்கள் மேல திணிக்கப்படும் நிர்பந்தங்களையும் ஒழிச்சாரு Akbar. இதைவிட உச்சகட்டமான ஒரு முடிவு எடுத்தாரு. தான் பின்பற்றும் இஸ்லாமிய மதத்தை விட்டு வெளியேறினாரு. அனைத்து மதங்கள்ல உள்ள ஆக்கப்பூர்வமான முற்போக்கான அதே நேரத்தில் அனைத்து மக்களுக்கும் பொதுவான கருத்துக்களையும் கொள்கைகளையும் உள்ளடக்கின ஒரு புதிய மதத்தையே உருவாக்கினாரு. இந்த மதத்துக்கு தீன் இலாஹின்னு பேர் வச்சாரு.
தீன் இலாஹி என்றால் கடவுளின் மதம் அல்லது புனித மதம்னு அர்த்தம். இந்த மதத்துக்கு தன்னையே தலைவராகவும் அறிவிச்சாரு. சூஃபி Islam போதிக்கும் ஒற்றை கடவுள் தத்துவத்தையும், Hindu மதத்தின் பக்தி மார்க்கத்தையும், கிறிஸ்தவ மதத்தின் சிலுவை முத்திரையையும், ஜொராஸ்ட்ரிய மதத்தின் நெருப்பு சடங்குகளையும் மற்றும் ஜைன மத தத்துவங்களையும் உள்ளடக்கி இருந்தது இந்த தீன் இலாஹி மதத்தின் கோட்பாடுகள். குறிப்பா ஜைன மத ஆச்சாரியார்கள் ஹீர்விஜய் சூரி மற்றும் ஜீன் சந்திர சூரி ஆகியோரின் தத்துவங்களை பின்பற்றினாரு Akbar. அதன் காரணமா ஜைன மதத்தின் அடிப்படை கொள்கையான ஜீவகாருண்ய கொள்கையை பின்பற்ற தொடங்கினாரு. மாமிச உணவுகள் உண்ணும் பழக்கத்தை முற்றிலுமா கைவிட்டு சைவ உணவுக்கு மாறினாரு. அதையே தீன் இலாஹி மதத்தின் அடிப்படை கோட்பாடுகள்ல ஒன்னா அறிவிச்சாரு. ஜைன மதத்தின் புனித பண்டிகை நாட்கள்ல விலங்குகளை கொல்லக்கூடாதுன்னு தடை உத்தரவு போட்டார். அகிம்சை மார்க்கம் இந்த தீன் இலாஹி மதத்தின் மற்றொரு அடிப்படை கோட்பாடா இருந்தது. இதன் காரணமா மீனவர்கள், மாமிசம் வெட்டுபவர்கள், வேட்டையாடுபவர்கள் ஆகிய இந்த மூன்று வேலையை செய்பவர்களோடு சேர்ந்து ஒன்றாக அமர்ந்து உணவு உண்ணக்கூடாது என்பதை இந்த மதத்தின் மற்றொரு அடிப்படை விதிமுறையா அறிவிச்சாரு. இந்த மதத்தில் உறுப்பினராக இருந்தவர்கள் அனைவருடைய பிறந்த நாளையும் ஒன்றாக கூடி கொண்டாடுவதற்கு ஏற்பாடு செஞ்சாரு. இதன் மூலமா இந்த மதத்துல உறுப்பினராக இருந்தவர்களுக்கு இடையில நட்புணர்வை ஏற்படுத்தினாரு. Akbar ஐ பின்பற்றி அவர் உருவாக்கின இந்த மதத்துல பலர் சேர்ந்தாங்க. Akbar உடைய அமைச்சரவையில் இருந்த அமைச்சர்கள், அவருடைய உறவினர்கள், பல முக்கிய அதிகாரிகள்னு பலர் இந்த மதத்துல சேர்ந்தாங்க. Akbar உடைய நண்பர் பீர்பால் கூட இந்த மதத்துல தன்னை இணைச்சுக்கிட்டாரு. ஆனா Akbar யாரையும் வற்புறுத்தி இந்த மதத்துல சேர்க்கல, தானாக விரும்பி வந்தவங்களை மட்டுமே சேர்த்துக்கிட்டாரு. தன்னுடைய குடிமக்களின் தனிப்பட்ட மத நம்பிக்கையை கட்டுப்படுத்தாம இருந்தாரு. மொத்தம் 21 முக்கிய உறுப்பினர்கள் இந்த தீனிலாஹி மதத்தை பின்பற்றினாங்கன்னு வரலாற்று குறிப்புகள் சொல்லுது. Akbar உடைய மரணத்துக்கு பிறகு கூட இந்த மதம் தொடர்ந்து பின்பற்றப்பட்டது. ஆனா காலப்போக்கில் இந்த மதத்தை பின்பற்றும் வழக்கம் நின்று போனது. Akbar உடைய கொள்ளுப்பேரனும் மன்னர் ஷாஜஹானின் மகனுமான இளவரசன் தாராசிக்கோ இந்த மதத்தை மறுபடியும் உருவாக்க முயற்சி செஞ்சாரு. ஆனா அவருடைய முயற்சிகளை அவருடைய சகோதரர் அவுரங்கசீப் முறியடிச்சாரு. பதவி போட்டியில தாராசிக்கோவை கொன்றாரு. முகலாய சாம்ராஜ்யத்தின் அரசரா பதவியேற்ற பிறகு இந்த மதத்தை முற்றிலுமா தடை செஞ்சாரு அவுரங்கசீப். முகலாய அரசர்கள் இஸ்லாமிய மதத்தை பின்பற்றியவர்கள்னு தான் பலர் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா மன்னர் Akbar மத நல்லிணக்கத்தை வலியுறுத்திய காரணத்தால தான் பின்பற்றி வந்த இஸ்லாமிய மதத்தை விட்டு வெளியேறினார் என்ற விஷயம் பலருக்கு தெரியாது. அனைத்து மதங்களை சேர்ந்தவர்களும் சமத்துவமாகவும் ஒற்றுமையாகவும் இருக்கணும்னு நினைச்ச காரணத்துக்காக புதிய மதத்தையே உருவாக்கினாரு Akbar. சமூக நீதிக்காகவும் சமத்துவத்துக்காகவும் ஜாதி மத பிரிவினைக்கு எதிராகவும் பிற்போக்குவாத மூடநம்பிக்கைக்கு எதிராகவும் 20ஆம் நூற்றாண்டுல போராடிய பெரியார், அம்பேத்கர் போன்ற போராளிகளை பத்தி நமக்கு தெரியும். அதே நேரத்தில் மத நல்லிணக்கத்துக்காக உழைத்த முகலாய மன்னர் Akbar ஐ பத்தியும் நாம தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். பொதுவாக இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் மேல, அதுலயும் குறிப்பா முகலாய மன்னர்கள் மேல ஒரு விமர்சனம் வைக்கப்பட்டு வருது. மற்ற மத அடையாளங்களை, குறிப்பா Hindu மத அடையாளங்களை அழிக்கிறத மட்டுமே தங்களுடைய வாழ்நாள் லட்சியமா வச்சிருந்தாங்கன்னு பலர் இந்த அரசர்கள் மேல பழி சுமத்துறாங்க. அதுலயும் குறிப்பா இந்த அரசர்கள் Hindu கோவில்களை அழிச்சாங்கன்னு இன்றைக்கு ஒரு பொதுவான கருத்து நிலவி வருது.
இவங்க சொல்றது போல வரலாற்றில் அவ்வப்போது ஒரு சில சம்பவங்கள் நடந்திருந்தாலும் கூட பெரும்பாலான இஸ்லாமிய அரசர்கள் அவங்க பின்பற்றின இஸ்லாமிய மதத்துக்கு கொடுத்த அதே அளவு முக்கியத்துவத்தை மற்ற மதங்களுக்கும் கொடுத்திருக்காங்க. குறிப்பா Hindu கோவில்களை பாதுகாத்தாங்க. சொல்லப்போனா பல Hindu கோவில்களை கட்டி கொடுத்துருக்காங்க இந்த இஸ்லாமிய அரசர்கள். அந்த வகையில அக்பருடைய பங்கு முக்கியமானது. முகலாய சாம்ராஜ்யத்தின் ஆட்சியில வாழும் குடிமக்கள் எல்லோருமே முகலாய ஆட்சியை ஏத்துக்க வேண்டியது முக்கியம்னு நினைச்சாரு Akbar. பெரும்பாலும் Hindu அரசர்களின் ஆட்சியின் கீழ் வாழ்ந்து வந்த இந்த மக்கள் இஸ்லாமிய ஆட்சியாளர்களை ஏத்துக்கணும்னா அதற்கு அவங்க சுதந்திரத்தையும் பாதுகாப்பையும் உணரணும். அனைத்து மதத்தை சேர்ந்தவர்களும் ஒற்றுமையோடும் நிம்மதியோடும் அதே நேரத்தில் தங்களுடைய உரிமைகளையும் இழக்காம வாழணும். அதற்கு அவங்களுடைய மத நம்பிக்கையை அவர்கள் எந்தவித பயமும் இல்லாமல் பின்பற்றணும். அதற்கு தேவையான அனைத்து வசதிகளையும் அவங்களுக்கு செஞ்சு கொடுக்க வேண்டும் என்பதை தன்னுடைய கொள்கையா வச்சிருந்தாரு Akbar. முகலாய சாம்ராஜ்யத்தின் ஆட்சி எல்லைக்குள்ள இருந்த பல Hindu கோவில்களுக்கு மானியங்கள் கொடுத்தாரு. அந்த கோவில்களில் பூஜை செஞ்ச அனைவருக்கும் தேவையான வசதிகளை செஞ்சு கொடுத்தாரு. அந்த கோவில்களின் பராமரிப்பு செலவுக்கு தேவையான பணத்தை அரசாங்க கஜானாவிலிருந்து எடுத்து செலவு செஞ்சாரு. இந்துக்கள் புனித யாத்திரை செல்லும் இடங்களான அயோத்தி, பிருந்தாவனம் மற்றும் மதுரா ஆகிய ஊர்களில் இருந்த Hindu கோவில்களின் பராமரிப்பை நேரடியாக தன்னுடைய கண்காணிப்பில் கொண்டு வந்தாரு Akbar. இப்படி கோவில்களுக்கு மானியங்கள் கொடுப்பதோடு மட்டும் நிறுத்தல Akbar. 1574ஆம் ஆண்டு ஒரு சிவன் கோவிலை கட்டி கொடுத்தாரு. முகலாய கட்டிடக்கலை முறைப்படி கட்டப்பட்ட இந்த கோவில் இப்போ மத்திய பிரதேசத்துல இருக்கு. இந்த கோவில் நீலகண்டர் ஆலயம்னு அழைக்கப்படுது. அக்பருடைய மனைவியும் முகலாய சாம்ராஜ்யத்தின் மகாராணியுமான ஜோதாபாய் இந்த கோவிலுக்கு வருவதை வழக்கமாக வச்சிருந்தாங்க. அக்பருக்கு பிறகு முகலாய அரசரா பதவியேற்ற அவருடைய மகன் ஜஹாங்கீரும் இந்த கோவிலுக்கு தன்னுடைய தாயாரோடு வருவதை வழக்கமாக வச்சிருந்தாரு. 1617ஆம் ஆண்டு தன்னுடைய தாயார் பிறந்த நாளை இந்த கோவிலில் பிரம்மாண்டமாக கொண்டாடினாரு மன்னர் ஜஹாங்கீர். முகலாயர்களுக்கு முந்தைய இஸ்லாமிய ஆட்சியாளர்களால் இடித்து தரைமட்டமாக்கப்பட்ட பல Hindu கோவில்களை புதுப்பிச்சு கட்டி கொடுத்தாரு Akbar. மற்றும் இன்னும் பல வழிபாட்டு தலங்களையும் கட்டி கொடுத்தாரு. Hindu கோவில்கள் மட்டும் இல்லாம மற்ற மதத்தை சேர்ந்தவர்களுக்கும் வழிபாட்டு தலங்களை கட்டி கொடுத்தாரு. அக்பருக்கு பிறகு முகலாய சாம்ராஜ்யத்தின் அரசரா பதவியேற்ற அவருடைய மகன் ஜஹாங்கீர் தன்னுடைய தந்தையைப் போலவே பல கோவில்களுக்கு அதிக அளவு மானியங்களை கொடுத்தாரு. ஒரு கோவிலை நிர்வாகம் செஞ்சு வந்த குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு 30 ஹெக்டேர் அளவு நிலத்தை கொடுத்தாரு மன்னர் ஜஹாங்கீர்னு கூறப்படுது. அவருடைய ஆட்சி காலத்துல Hindu கோவில்களை நிர்வாகம் செய்பவர்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளை உடனடியாக தீர்த்து வைப்பதற்கு ஏற்பாடு செஞ்சாரு ஜஹாங்கீர். பிற்காலத்தில் வந்த முகலாய அரசர்களும் மற்ற இஸ்லாமிய அரசர்களும் வேறு மதத்தை சேர்ந்த பல வழிபாட்டு தலங்களை கட்டியிருக்காங்க. பல கோவில்களுக்கு மானியங்கள் கொடுத்திருக்காங்க. இவ்வளவு ஏன், முகலாய அரசர்கள்லேயே அதிக அளவுக்கு விமர்சனத்துக்கு உள்ளான அவுரங்கசீப் கூட பல கோவில்களுக்கு மானியங்கள் தந்திருக்காரு. குறிப்பாக அலகாபாத்தில் உள்ள சோமேஸ்வர மகாதேவர் கோவிலின் கட்டுமான பணிக்கு நிதி உதவி கொடுத்திருக்காருன்னு வரலாற்று குறிப்புகள் சொல்லுது. உஜ்ஜயினியில் உள்ள மகாகாலேஸ்வரர் கோவிலுக்கும் அதிக அளவு மானியத் தொகையை உயர்த்தி கொடுத்திருக்காரு அவுரங்கசீப். டேராடூன்ல ஒரு சீக்கிய குருத்வாராவையும், சித்திரக்கூட்ல ஒரு பாலாஜி கோவிலையும், குவஹாத்தியில உமானந்தர் கோவில் என்ற ஒரு சிவன் கோவிலையும், மேலும் பல ஜைன மத கோவில்களையும் கட்டுறதுக்கு அரசாங்கத்திலிருந்து நிதி உதவி ஒதுக்கி கொடுத்திருக்காரு அவுரங்கசீப். இது போல பல முகலாய மன்னர்களும் மற்ற இஸ்லாமிய மன்னர்களும் இஸ்லாமியர்கள் அல்லாத மற்ற மதத்தை சேர்ந்த குடிமக்களுக்காக பல Hindu கோவில்கள், சீக்கிய குருத்வாராக்கள், கிறிஸ்தவ தேவாலயங்கள் மற்றும் ஜைன மத கோவில்களை கட்டியிருக்காங்க.
ஆனால் இதையெல்லாம் தொடங்கி வச்சவர் முகலாய சக்கரவர்த்தி Akbar என்பது தான் வரலாற்று உண்மை. தன்னுடைய நாட்டு குடிமக்களை வற்புறுத்தி இஸ்லாமிய மதத்துக்கு மாற்றாத Akbar அதே போல தன்னுடைய எதிரிகள் கிட்டையும் நடந்துகிட்டாரு. அக்பருக்கு முன்பு இருந்த இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் தங்களால் போர்ல தோற்கடிக்கப்பட்ட போர்க்கைதிகளை வற்புறுத்தி இஸ்லாமிய மதத்துக்கு மாற்றினாங்க. ஆனா அந்த நடைமுறையையும் தடை செய்தாரு Akbar. இதுபோல தான் கொண்டு வந்த நிர்வாக சீர்திருத்தங்களை முகலாய சாம்ராஜ்யத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிகளில் மட்டும்தான் நடைமுறைப்படுத்தினாரு. முகலாய சாம்ராஜ்யத்தின் நட்பு அரசர்களாயிருந்த ராஜபுத்திர அரசர்கள் இந்த விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும்னு அவங்கள நிர்பந்தம் செய்யல Akbar. இதனால அவங்க தொடர்ந்து அக்பருக்கு ஆதரவு கொடுத்தாங்க. முகலாய சாம்ராஜ்யத்தின் அப்போதைய தலைநகரமான பத்தேபூர் சிக்ரி என்ற நகரத்துல பல்வேறு Hindu பண்டிகைகளை பிரம்மாண்டமா கொண்டாட ஏற்பாடு செஞ்சாரு Akbar. அந்த பண்டிகை கொண்டாட்டங்கள் மற்றும் சடங்குகள்ல அவரும் கலந்துகிட்டாரு. அதே போல Hindu மதத்திலும் மற்ற மதங்களிலும் உள்ள பல்வேறு இலக்கியங்களை பாரசீக மொழியில மொழிபெயர்க்க உத்தரவிட்டாரு. அந்த வகையில ராமாயணம், மகாபாரதம் மற்றும் பைபிள் போன்ற நூல்கள் பாரசீக மொழியில மொழிபெயர்க்கப்பட்டன என்று வரலாற்று குறிப்புகள் சொல்லுது. இஸ்லாமிய அரசர்கள் ஆட்சி செஞ்ச காலத்துல இருந்த நீதிமன்றங்கள் எல்லாமே இஸ்லாமிய மத கோட்பாடுகளை அடிப்படையாக கொண்ட சட்டங்களை மட்டும்தான் பின்பற்றி வந்தது. விசாரணைகளும் தீர்ப்புகளும் தண்டனைகளும் அந்த சட்டங்களின் அடிப்படையிலே தான் கொடுக்கப்பட்டு வந்தது. இதனால மற்ற மதத்தை சேர்ந்த மக்களுக்கு நியாயமான நீதி கிடைக்காத சூழ்நிலை இருந்தது. இதை மாற்றி அமைச்சாரு Akbar. Hindu மதத்தை அடிப்படையாக கொண்ட சட்டங்களையும் சேர்த்துக்கிட்டாரு. அந்த சட்டங்களை பின்பற்றும் Hindu மத நீதிமன்றங்களுக்கு முறையான அங்கீகாரம் கொடுத்தாரு. ஒரு செய்தி சேகரிக்கும் துறையை உருவாக்கினாரு. அதன் மூலம் நாடு முழுவதும் மத நல்லிணக்கத்துக்கு எதிராக நடக்கும் குற்ற சம்பவங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாரு. தன்னுடைய ஆட்சி காலத்துல மத நல்லிணக்கத்தை கெடுக்கும் விதத்துல குற்றச்செயல்கள் செய்பவர்களுக்கு எந்த விதமான பாரபட்சமும் காட்டாம கடுமையான சட்டங்களை உருவாக்கி தண்டனைகளை கொடுத்தாரு. அக்பருக்கு பிறகு முகலாய சாம்ராஜ்யத்தின் அரசர்களாக பதவியேற்ற முகலாய அரசர்கள் Akbar காட்டிய வழியில மத நல்லிணக்கத்தை கடைபிடிச்சாங்க. பல்வேறு கோவில்களை கட்டி கொடுத்தாங்க. பல கோவில்களுக்கு மானியங்கள் தந்தாங்க. Akbar கடைபிடிச்ச கலப்பு திருமண நடைமுறையை பின்பற்றினாங்க. இஸ்லாமியர்கள் அல்லாத மற்ற மதத்தை சேர்ந்தவர்களை அரசாங்கத்தின் முக்கிய பொறுப்புகளில் நியமிச்சாங்க. இதனால முகலாய சாம்ராஜ்யம் இந்தியாவின் மிகப்பெரிய வலிமையான சாம்ராஜ்யமா உருவானது. ஆனா எந்த ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, கண்டிப்பா ஒரு நாள் இதுக்கு முடிவு வரும். அந்த வகையில Akbar கடைபிடிச்ச இந்த மத நல்லிணக்க கொள்கையும் கொஞ்சம் கொஞ்சமா முடிவுக்கு வந்தது. அக்பருடைய கொள்ளுப்பேரன் அவுரங்கசீப் தீவிரமான இஸ்லாமிய மத நம்பிக்கை கொண்டவராக இருந்தாரு. மற்ற மதத்தை சேர்ந்த மக்களுக்கு தரப்பட்டு வந்த பல சலுகைகளை நிறுத்தினாரு. உதாரணமா Akbar தன்னுடைய ஆட்சி காலத்துல தடை செஞ்ச ஜிசியா வரியை மறுபடியும் கொண்டு வந்தாரு. Hindu கோவில்களுக்கு தரப்பட்டு வந்த மானியங்களை குறைச்சாரு. இவருடைய ஆட்சி காலத்துல தான் சீக்கியர்களுக்கும் முகலாயர்களுக்கும் இடையில பகை உருவானது.
1675ஆம் ஆண்டு சீக்கிய மதத்தின் 9வது குருவான குரு தேக் பகதூர் என்பவருடைய தலையை வெட்டி கொன்னாரு அவுரங்கசீப். இதே அவுரங்கசீப் காலத்துல தான் சத்ரபதி சிவாஜியின் தலைமையில மராட்டிய சாம்ராஜ்யம் உருவானது. முகலாய ஆட்சியை மிக கடுமையா எதிர்த்தாரு சத்ரபதி சிவாஜி. இதனால முகலாய சாம்ராஜ்யத்துக்கும் பின்னடைவு ஏற்பட்டது. அவுரங்கசீபுக்கு பிறகு முகலாய அரசர்களா பதவியேற்ற அரசர்களின் திறமையில்லாத நிர்வாகத்தாலும் தவறான கொள்கையாலும் சரிவை நோக்கி போனது முகலாய அரசு. Akbar கட்டமைத்த மத நல்லிணக்க கொள்கையை பின்பற்றியதால உச்ச நிலையை அடைஞ்ச முகலாய சாம்ராஜ்யம் அவுரங்கசீப் காலத்துல அந்த கொள்கையிலிருந்து விலகியதால பிற்காலத்துல வீழ்ச்சி அடைஞ்சது. Akbar நினைச்சிருந்தா தன்னுடைய குடிமக்கள் எல்லோரையும் இஸ்லாமியர்களா மதம் மாற்றி இருக்கலாம். இஸ்லாமிய மதம் தவிர அனைத்து மதங்களையும் அழிச்சிருக்கலாம். அப்படி ஒருவேளை அவர் செஞ்சிருந்தா இன்னைக்கு இந்தியாவில் இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையா இருந்திருப்பாங்க. இந்தியா ஒரு இஸ்லாமிய தேசமா இருந்திருக்கும். ஆனா Akbar அதை செய்யல. அதற்கு மாறா மற்ற மதத்தின் நம்பிக்கைகளையும் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் பாதுகாத்தாரு. அந்த வகையில இன்றைக்கு இந்தியாவில் அனைத்து மதங்களும் அழியாம இருக்கிறதுக்கு முக்கிய காரணமா இருந்தது Akbar உடைய மத நல்லிணக்க கொள்கை. அந்த கொள்கையை தனக்கு பிறகு வந்த தன்னுடைய வாரிசுகளும் பின்பற்றுவதற்கு தேவையான சட்டங்களை உருவாக்கினாரு Akbar. இந்தியா மீது 17 முறை படையெடுத்து வந்த கஜினி முகமது ஒரு தடவை குஜராத்தில் இருந்த சோமநாதர் கோவிலை இடிச்சு தரைமட்டமாக்கினாரு. அந்த கோவில்ல இருந்த செல்வங்களை கொள்ளையடிக்க வேண்டும் என்பது மட்டும்தான் ஒரே நோக்கமா இருந்தது அவருக்கு. அதனாலதான் இந்த காரியத்தை செஞ்சாரு. மக்களின் மத நம்பிக்கையை அழிக்க வேண்டும் என்பது அவருடைய நோக்கம் இல்லை. இதே போல பல இஸ்லாமிய அரசர்களும் ஆட்சியாளர்களும் படையெடுப்பாளர்களும் பல்வேறு காலகட்டங்களில் இது போன்ற செயல்களை செஞ்சிருக்காங்க. ஆனா அவர்களில் பெரும்பாலானவர்களுடைய நோக்கம் இந்தியாவை ஆட்சி செய்ய வேண்டும் என்பது இல்லை. இந்தியாவில் இருந்த செல்வங்களை கொள்ளையடிக்க வேண்டும் என்பது மட்டும்தான் அவர்களுடைய நோக்கமா இருந்தது. அதே நேரத்தில் Akbar ஐ போல இந்தியாவை ஆட்சி செய்ய வேண்டும் என்று நினைச்ச எந்த ஒரு அரசரும் இந்தியாவின் மத அடையாளத்தையும் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் அழிக்கணும்னு நினைக்கல. அப்படி நினைச்சிருந்தா அவங்களால தங்களுடைய சாம்ராஜ்யத்தை விரிவுபடுத்த முடியாது. அது நல்லாவே அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தது. அதை விட முக்கியமா பலதரப்பட்ட மக்களின் தனிப்பட்ட நம்பிக்கைகளையும் உணர்வுகளையும் மதிக்க தெரிஞ்சவங்களா இருந்தாங்க இந்த அரசர்கள். ஆனா இன்றைக்கு Hindu அடிப்படைவாதம் பேசும் பல ஹிந்துத்துவ சிந்தனையாளர்கள் இஸ்லாமிய அரசர்கள் பற்றிய உண்மையான வரலாற்றை மறைச்சு ஒரு சிலர் செய்த தவறான விஷயங்களை மட்டுமே சுட்டிக்காட்டி மத நல்லிணக்கத்தை கெடுத்து பிரிவினையை ஏற்படுத்த நினைக்கிறாங்க. அதுவும் இந்திய நாட்டின் தலைமை பதவியில் இருக்கும் பிரதமரே தவறான மேற்கோள்களை காட்டி இஸ்லாமியர்களுக்கு எதிரான பொய்யான கருத்துக்களை பேசி சகோதரர்களாக வாழ வேண்டிய மக்கள் மத்தியில வெறுப்புணர்வை பரப்பிக்கிட்டு இருக்காரு. அதையும் பலர் கண்மூடித்தனமா நம்பிட்டு இருக்காங்க என்பது ஒரு வெட்கக்கேடான விஷயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்த வீடியோவை பதிவிடும்போது உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.